நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஆழ்வார்களுடைய வாக்கில் இருந்து அமுதமாக கொட்டி அவர்கள் மங்களாசாசனம் செய்த அந்த திருத்தலங்களின் பெருமை என்ன, நூத்தி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி நாம் ஸ்மரித்தபடி இருக்கின்றோம். அவ்விதத்தில் முப்பத்தி நான்கு திவ்ய தேசங்களை சோழ நாட்டு திவ்ய தேசங்கள் பட்டியல்ல நம்ம பார்த்துட்டு வரோம். முப்பத்தி நாலாவது Divya Desam திருநாங்கூர் பதினொன்றுல வராது, ஆனால் சீர்காழிக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு Divya Desam. அந்த முப்பத்தி நான்காவது திவ்ய தேசத்தை இரண்டு அப்படின்னு சொன்னோம். ஒன்று திருவாலி, திருநகரி அப்படின்னு. இந்த இரண்டும் சேர்த்து ஒரு திவ்ய தேசமாக கருதப்படுகின்றது. திருவாலியின் பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்றைய தினம் அந்த திருநகரியினுடைய ஒரு சரித்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தி முதல்ல பார்த்துட்டு, அதோடு கூட திருநாங்கூர் திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருத்தேவனார் தொகையை பற்றியும் நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த திருவாலி திருநகரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு க்ஷேத்திரங்களுடைய சரித்திரம் சற்று விரிவாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த திவ்ய தேசத்துல அதை பற்றி தனியாக மீண்டும் நம்ம பார்க்கின்றோம். திருநகரி அப்படிங்கிறது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி திருவாலினை பத்திய ஒரு சின்ன ரீகேப் நம்ம எல்லாருக்குமே. திருவாலி திருநகரிங்கிறது இரண்டு கோவில்களாக இருந்தாலும் ஒரு திவ்ய தேசமாக கருதப்படுகின்றது. முப்பத்தி நான்காவது திவ்ய தேசமாக கருதப்படுகின்றது. பெருமாள் இந்த க்ஷேத்திரங்கள்ல நிருசிம்ஹ ரூபம் அப்படின்னு சொல்லக்கூடியது பஞ்ச நிருசிம்ஹ மூர்த்தியாக இருக்கார். பஞ்ச நிருசிம்ஹ க்ஷேத்திரங்கள் அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. பஞ்ச நிருசிம்ஹ க்ஷேத்திரங்கள் அப்படின்னு இவற்றை நம்ம சொல்றோம் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படி திருவாலியில பெருமாள் லக்ஷ்மி நரசிம்மர் அப்படிங்கிற திருக்கோலத்துல இருக்கின்றார். திருவாலியில இருக்கக்கூடிய பெருமாள் பிரகலாத வரதனாக இருந்த பொழுது, அதாவது ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணினதுக்கு அப்புறம் ரொம்ப உக்ரமாக இருக்கும் சமயத்துல அத்தனை தேவர்களும் போய் முறையிட தாயார் பெருமாளுடைய வலது திருமடியில் சென்று அமர்ந்து கொள்ள அவளை ஆலிங்கனம் செய்து கொண்டார். அதனால தான் திருவாலி அப்படின்ட்டு பெயர். பூரண மகரிஷிக்கு பெண்ணாக அவதாரம் பண்ணினா திருவாலி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவதாரம் பண்ணினா திருநகரிங்கிறது புகுந்த இடமாக இருக்கு. இதற்கு மத்தியில திருமங்கையாழ்வாரினுடைய ஒரு பெருமை என்னங்கிறத முக்கியமா பார்த்தோம் இந்த திருத்தலத்தோடு. ஏன்னா இந்த திருத்தலத்திற்கே ஏற்றம் சேர்ப்பது திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி திருமங்கை ஆழ்வாருடைய ஒரு பாசுரத்தோடு தான் இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சோம். இந்த பாசுரம் ரொம்ப விசேஷம். ஏன்னா திருமங்கை மன்னன் தன்னை ஒரு பெண்ணாக பாவிக்கின்றார். தன்னை நாயகியாக பாவித்து பெருமாளை நாயகனாக பாவித்து அந்த பெருமாளுக்கு தூது அனுப்புறார். யார தூது அனுப்பினார் அப்படின்னு பார்த்தா வண்டு, சிறு வண்டேங்கிறார். அந்த சிறு வண்டை தூது அனுப்பினாராம். பூக்களுக்குள்ளெல்லாம் போய் அது மலரும் பொழுது அதனுடைய மதுவை நுகரக்கூடிய சிறுவண்டே, என்னுடைய நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? அந்த பெருமாளை பிரிஞ்சு உனக்குத்தானே பிரிவை பற்றி நன்றாக தெரியும், என் நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு பெருமாளை பிரிஞ்சு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீ போய் தூது சொல்லே அந்த பெருமாள் இடத்துல, என் நிலைமை உரைப்பாயே அப்படின்னு சொல்கின்றார். அது மாதிரி இந்த திருவாலி திருநகரிய நாற்பத்தி ரெண்டு பாசுரங்கள் பாடி திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். குலசேகர ஆழ்வார் ஆலிநகர் கதிபதியே அப்படின்ட்டு அந்த ஒரு வார்த்தை ஒரு பாசுரத்துல வந்து அவரும் மங்களாசாசனம் செய்த ஒரு பெருமை இந்த ஒரு திருத்தலத்துக்கு இருக்கின்றது. அப்படி திருவாலிய பத்தி பார்த்தோம். அதோட இரண்டாவது பகுதி திருநகரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோவிலின் மேன்மை என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா வேதராஜ பெருமாள் அப்படின்ட்டு பெயர். அதே போல வயலாளி மணவாளன் அப்படிங்கிறது திருநாமமாக இருக்கின்றது. அதே போல தாயாருக்கும் இங்க ரொம்ப அழகான ஒரு திருநாமம் அமிர்த கடவல்லி பூரணவள்ளி அப்படின்ட்டு. பெருமாள் கல்யாண ரங்கநாதர் அப்படிங்கிற உற்சவ திருநாமத்தோடும் இங்க இருக்கார். இங்க இருக்கிற உற்சவ பெருமாளுக்கு கல்யாண ரங்கநாதர் அப்படின்ட்டு பெயர். அதே போல ஹலாதினி புஷ்கரணி அப்படின்னு சொல்கின்றார்கள் இங்க இருக்கக்கூடிய புஷ்கரணிக்கு. இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ரொம்ப அழகான ஒரு பெயரை திருமங்கையாழ்வார் சொல்கின்றார். ஏவரு வன்சில வலவன் அப்படின்ட்டு பெயர். அதுதான் அந்த பாசுரத்துல கூட வந்தது. இன்னைக்கு நான் பாடின அந்த பாசுரத்துல கூட ஏவரும் சிலை வலவா அப்படின்னு சொல்லித்தான் பெருமாளை பாடுகின்றோம். அப்படி பஞ்ச நிருசிம்ஹ கஷேத்திரத்துல திருநகரியில ரெண்டு நிருசிம்ஹராக பெருமாள் இருக்கார். ஒன்று யோக நரசிம்மர், மற்றொன்று ஹிரண்ய நரசிம்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நிருசிம்ஹ ரூபங்கள் இந்த திருநகரிங்கிற கஷேத்திரத்துல இருக்கு. சரி, இந்த க்ஷேத்திரத்தினுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். சரித்திரம் என்ன அப்படிங்கறத பார்ப்போம். கர்த்தம பிரஜாபதி அப்படின்ட்டு பெயர். இந்த கர்த்தம பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரம்மாவினுடைய புத்திரர்கள்ல ஒருத்தர். கர்த்தம பிரஜாபதி அவர்களுக்கு கிருதயுகத்துல பகவான் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கு. இந்த கர்த்தம பிரஜாபதி தனக்கு மோட்சம் வேண்டும் என்று சொல்லி பெருமாளை நோக்கி தபஸ் பண்றாராம். ஆனா பெருமாள் ஒரு விளையாட்ட எப்பொழுதுமே உண்டு இல்லையா, லீலைகள் சோதனைகள் எல்லாம் உண்டே. அந்த மாதிரி கர்த்தம பிரஜாபதியை வந்து கண்டுக்காதபடிக்கே இருந்துட்டு இருக்காராம். தாயார் பார்த்தா அவளுக்கு ரொம்ப மனசு வேதனையா இருந்தது. ஒரு குழந்தை இவ்வளவு நாள் தபஸ் பண்றான், அவருக்கு போய் அனுகிரகம் பண்ணாத நீங்க பாட்டுல இப்படியே இருக்கேளேன்னு சொன்னப்புறமும் கூட பெருமாள் கிளம்பலையாம். தாயார் விளையாட்டா ஒரு கோபம் கோச்சுண்டாளாம். இந்த மாதிரி நான் ஏன் உங்கள்கிட்ட வந்தேன் தெரியுமா, நீங்க கருணாமூர்த்திங்கிறதுனால தான் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிட்டேன். இப்ப என்னன்னா இப்படி இருக்கேளே, அந்த கருணை எங்க போச்சுன்னு தெரியலையே, இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வைகுண்டத்துல இருந்து தாயார் கிளம்பி மறைஞ்சாளாம். மறைந்து இந்த இடத்துக்கு வந்தா, அந்த புஷ்கரணிக்கு வந்தாளாம். புஷ்கரணிக்கு வந்து என்ன பண்ணினா, நிறைய தாமரைகளா இருந்ததாம். அவ்வளவு தாமரை. அந்த தாமரை ஒன்றுக்குள்ள போய் ஒளிஞ்சு கொண்டாளாம் தாயார். ஏன்னா பெருமாள் நம்மளை கண்டுபிடிக்க கூடாது இல்லையா, அதனால நம்ம தாமரைக்குள்ள போய் ஒளிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கமலவல்லியாக இருக்கக்கூடியவள் கமலத்துக்குள்ள போய் அப்படி ஒளிஞ்சுண்டாளாம். பெருமாள் தாயாரை தேடிண்டு வர்றார். அப்படி தேடிண்டு வரும் பொழுது இந்த இடத்துல நிறைய தாமரை கூட்டமா அப்படி இருக்கிறத பார்த்த உடனே ஒருவேளை இவ இங்கத்தான் இருப்பாளோ அப்படின்னு அவருக்கு தோன்றியது. உடனே என்ன பண்ணினாரா, எங்க இருக்காருன்னு இப்படி உத்து பாக்குறார். ஆனா தாயார் இருக்கிறது தெரியல. சரின்னு என்ன பண்ணினாரா, ரெண்டு கண்கள் பெருமாளுக்கு வலது கண் இடது கண்களை எதோடு ஒப்பிடுவார்கள் அப்படின்னு பார்த்தா வலது கண் சூரியன் இடது கண் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இவர் என்ன பண்ணாரா, அந்த வலது கண்ணை மூடிட்டு இடது கண்ணை கொஞ்சம் நன்னா திறந்தாராம். அப்ப என்ன ஆறுது, மத்தது எல்லாம் எப்படி இருக்குன்னா அப்படி மலர்ந்தபடிக்கு எல்லாமே இருந்துட்டு இருக்கு. இப்ப என்னாச்சா, மத்ததெல்லாம் மலர்ந்தபடிக்கே இருக்கு, தாயாரோடது மட்டும் அப்படி மொட்டுச்சுண்டதான், மொட்டாக மாறியதான். சந்திரனை பார்த்த உடனே மொட்டாகிறது. அப்போ அந்த இடத்துலதான் தாயார் இருக்கா அப்படிங்கிறத பெருமாள் புரிஞ்சுண்டாராம். புரிஞ்சிட உடனே அந்த தாமரையை போய் அப்படி பிரிக்கிறார். பிரிச்சா அதுக்குள்ள தாயார் அழகா இருந்தாளாம். அவ கையை பிடிச்சு அப்படி தூக்கி அவளை ஆலிங்கனம் பண்ணிட்டாராம் பெருமாள். அப்படி பெருமாள் இங்கையும் அவளை ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கார். திரு வீற்றிருக்கக்கூடிய நகர் திருவை ஆலிங்கனம் செய்து கொண்டபடியினால் திருவாலி திருநகரி அப்படின்னு சொல்லி இந்த க்ஷேத்திரத்துக்கும் பெயர் வந்தது அப்படின்னு சொல்கின்றார்கள். அப்போ இந்த ஒரு காட்சி ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கிற அந்த சமயத்துல அதே சமயம் கர்த்தம பிரஜாபதி தபஸ்ல இருக்கிறவர் இந்த கோலத்தை கண்டாராம். ஆச்சரியமான ஒரு தரிசனம் அவருக்கு கிடைக்கின்றது. அந்த சேவையை பார்த்தவருக்கு என்ன வேணும்னு கேட்ட பொழுது மோட்சம் வேண்டும்னார். உங்களுக்கு இப்போ இல்ல கலியுகத்துல மோட்சம் தரோம்னு சொல்ல இதே கர்த்தம பிரஜாபதி தான் அடுத்து உபரிஷரவசு மன்னனாக வருகின்றார்னு சொல்லப்படுகின்றது. உபரிஷரவசு மன்னனாக திரும்ப அடுத்த யுகத்துல வருகின்றார். வந்தவர் இதே போல இந்த இடத்துல வந்து தபஸ் பண்ணி கேட்ட பொழுது கலியுகத்துல தான் உங்களுக்கு மோட்சம் அப்படின்னு சொல்கின்றார். அப்படி யுகா யுகாதிகளாக இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தான் நமக்கு சாட்சியாக இருக்கு. ஏன்னா கிருத்த யுகத்துல கர்த்தம பிரஜாபதியாக, அடுத்து திரேதா யுகத்துல உபரிஸ்ரவசு மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடியது, அடுத்து துவாபர யுகத்துல என்ன ஆச்சரியம் அப்படின்னா சங்கபாலன் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னனுக்கு சாயுஜ்ய மோட்சமானதை பெருமாள் தருகின்றாராம். சாயுஜ்ய மோட்சத்தை நோக்கி அவர் தபஸ் பண்ணினார், அவருக்கு அந்த சாயுஜ்ய மோட்சத்தை பெருமாள் தருகின்றார். இப்படி மூன்று பேருக்கு மூன்று யுகங்கள் தாண்டி அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு சரித்திரம் சொல்றது. மூன்று பேருக்கு மட்டுமா பண்ணிட்டு இருக்கார், அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய பெருமாளாகத்தானே அவர் இருக்கின்றார். அப்படிப்பட்ட பெருமாளைத்தான் திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் ஆனந்தமாக பாடுகின்றார். அப்படி இந்த திருவாலி திருநகரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல திருமுற்றம் அப்படின்னு ஒண்ணு உண்டா.
நீழ்முற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல திருமங்கை ஆழ்வாருக்கு எப்படி இருக்குன்னு சொல்கின்றார். அவருக்கு திருக்கண்ணபுரம் பெருமாள் பேர் அப்படி ஒரு ஆசை உண்டு. சௌரிராஜ பெருமாள் இடத்துல கணப்புறத்தன் கணுமணியன் குலசேகர ஆழ்வார் பாடுறார், திருமங்கையும் பாடியிருக்காரே. அப்ப அந்த பெருமாள்கிட்ட ஒரு ஆசை உண்டான். அந்த முற்றத்துல இருக்கார், முற்றத்துல இருந்து அந்த பெருமாள் தெரியறாராம். எங்க திருநகரி முற்றத்துல இருக்கக்கூடியவருக்கு திருக்கண்ணபுரத்து பெருமாள் தான் தெரியறாராம். அப்போ பார்த்தாளாம், இந்த இடத்துல நீ இருந்தேன்னா ஒரு காதல் வயப்பட்ட பெண்ணை அவம்மா கண்டிப்பா தெரியுமா, எப்ப பார்த்தாலும் உனக்கு என்ன அவரையே நினைச்சுண்டு அப்படின்னு சொல்வது போல இந்த இடத்துல இருந்துட்டு இந்த பெருமாளை விட்டுட்டு கண்ணபுரத்து பெருமாளையே நீர் நினைச்சுட்டு இருக்கேரே, இரும் இரும் என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லி மொட்டை மாடியில கொண்டு போய் உட்காத்தி வச்சாளாம். அங்க என்ன ஆச்சு, அங்க என்ன விந்தை அப்படின்னா, மொட்டை மாடியில போய் உக்காத்தி வச்சாலும் கண்ணெதிர தெரிந்தது எது அப்படின்னு பார்த்தா திருக்கண்ணபுரத்தின் விமானமா. இதை கூப்பிட்டு சொல்றாளாம், என்னென்னவோ பிரிச்சு உக்காத்தி வைக்கணும் பாக்குறியே, கண்ணெதிர்க்க என்ன தெரியறது பாரு அப்படின்னா கணப்புறத்து விமானம். அப்ப தாயார் சொல்றாராம், ஏன்பா நீயே பார்க்க கூடாதுன்னு சொன்னா நீ என்ன வேற கூப்பிட்டு காமிக்கிறியா அப்படின்னு சொல்லி இவ்வளவு அழகா அவருடைய அந்த ஒரு எண்ணமானதை இந்த பெருமாள்கிட்ட இருக்கக்கூடிய வாத்சல்யத்தையும் பக்தியையும் கொட்டி கொட்டி பாசுரங்களாக ஆனந்தமாக பாடுகின்றார் திருமங்கை மன்னன். திருநாங்கூர் பதினோரு Divya Desangal அப்படின்னு சொல்லக்கூடியதுல ரொம்ப முக்கியமான ஒரு Divya Desam ஏழாவது Divya Desam. அந்த பதினொன்றுல திருத்தேவனார் தொகை அப்படின்ட்டு பெயர். தொகை அப்படின்னு சொன்னா என்ன? கூட்டம் அப்படின்னு. யாரெல்லாம் இங்க கூட்டமாக வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணினா அப்படின்னா தேவர்கள் எல்லாரும் கூட்டமாக வந்து இந்த இடத்துல பெருமாளை சேவிக்கின்றாராம். எப்பொழுது சேவிக்கின்றார்கள் அப்படின்னா அந்த பதினோரு கோவில்களுடைய ஒரு சரித்திரம் என்னங்கிறது தான் நம்ம பார்க்கணும். தக்ஷ மகாயாகத்துக்கு தான் போயாகணும். தக்ஷ பிரஜாபதி ஒரு யஜ்யம் செய்கின்றார். அந்த யஜ்யமானதற்கு மாப்பிள்ளையான சிவபெருமானை அழைக்கவில்லை, பெண்ணையும் அதனால அழைக்கல. பெண்ணை கூப்பிட்டா மாப்பிள்ளையை கூப்பிடுற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி தாக்ஷாயணியையும் அழைக்கல. அதுல ரொம்ப மனசு நொந்து போனாலாம் தாக்ஷாயணி. அப்பா வந்து இந்த மாதிரி செய்வது நியாயமா? நமக்கு கூப்பிடணும் அப்படிங்கிறது இருக்கோ இல்லையோ, ஆத்துக்கு மாப்பிள்ளை அப்படி இருக்கிறச்ச அவரை கூப்பிடாத யாகம் பண்ணினா அது நன்றாக இல்லையே பார்ப்பதற்கு. அது மட்டுமல்ல, மாப்பிள்ளைங்கிறது ஒரு பக்கம் போனாலும் என் இறைவன் எப்பேற்பட்டவன், அவருக்கென்று உரிய ஹவிர்பாகமானதை கொடுத்துதானே ஆகணும். அப்ப அந்த ஹவிர்பாகத்துக்குரியவரை கூப்பிடாத ஒரு யாகம் நடத்தினா அந்த யாகத்தின் பலன்தான் யாது? எதுவும் இருக்க போறதில்ல. அதனால நம்ம போய் அப்பாட்ட ஒரு வார்த்தை எடுத்து சொல்லலாம்ங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. பரமேஸ்வரன்ட்ட போய் சொல்றாளாம், பிரபோ நான் போய் எங்க அப்பாட்ட ஒரு ரெண்டு வார்த்தை எடுத்து சொல்லணும் போல இருக்கு, உங்களை கூப்பிடாதது தப்பில்லையா? மாப்பிள்ளையாவும் கூப்பிடணும், ஹவிர்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் கொடுக்கணும். இது ரெண்டுக்குமே உங்களை கூப்பிடல அப்படிங்கும் பொழுது அந்த யாகத்தின் பலனே இருக்காது அப்படின்னு எங்க அப்பாக்கு நான் நாலு வார்த்தை நல்லதா சொல்லி அவருக்கு புரிய வைக்கிறேன் நாளாம். அப்ப பரமேஸ்வரன் சொல்றார், தக்ஷன் இப்ப இருக்கக்கூடிய மனநிலை ரொம்ப வேறுபட்டதம்மா. நம்ம எவ்வளவு போய் எடுத்து சொன்னாலும் அதை எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்தில் தக்ஷன் இல்லை. அதனால நீ வீணாக போய் முயற்சி பண்ணாத, உன் முயற்சி திருவினையாகாதே வழிய உன் முயற்சி உனக்கே வினையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்கின்றார். ஆனா தாக்ஷாயணி கேட்கல. இல்ல இல்ல நான் ஒரு வார்த்தை போய் சொல்லித்தான் தீருவேன், நல்லபடியா சொல்லி பாப்பேன், கேட்கலன்னா கொஞ்சம் கோபமா ஒரு நாலு வார்த்தை சொல்லத்தான் சொல்லுவேன்னார். இவர் சொல்றார், எதற்கு நீயா போய் வலிய மரியாதை வேணும்னு கேக்குற, அவாவா கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம், இல்லையா ஒதுங்கி இருப்பதுதான் சரி. இவர் சொல்றா, இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒதுங்கி இருக்க முடியாது, இது ஒரு அப்பாக்கும் பெண்ணுக்கும் நடுவுல இருக்கக்கூடியது, அதனால எனக்கு இருக்கிற உரிமையை நான் எப்படி விட்டு கொடுப்பேன், நான் அந்த வீட்டு பெண் தானே, அதனால எனக்குன்னு ஒரு உரிமை இருக்கு, நான் போய் கேட்க தான் கேட்பேன் அப்படின்னு சொல்ல பரமேஸ்வரன் சரி அதுக்கு மேல உன்னுடைய இட்டம் எப்படியோ நீ அப்படி பண்ணிக்கோங்கிற. இவ அங்கேருந்து கிளம்பி தக்ஷன் யாகம் செய்யக்கூடிய இடத்துக்கு வரார். வந்த உடனே பெண்ணை பார்த்து, எதற்கு வந்த, உன்னை யார் இங்க வர சொன்னா, நீ எப்பேற்பட்டவன், பித்தனுக்கு மனைவியாக இருக்கக்கூடியவள், அப்படி இருக்கிறச்ச இங்க வந்து என்னத்துக்கு வந்து இந்த யாகத்தை கலைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்திருக்கியான்னார். அவ சொல்றா, யாகத்தை கலைக்கணுங்கிற எண்ணம் எனக்கு அணு அளவுக்கு கூட கிடையாதப்பா, ஆனால் எனக்கு மனசுல இருக்கக்கூடிய வேதனையை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லித்தானே ஆகணும். அதோடு இல்ல, உங்களுக்கு பெண்ணாக இருப்பதுனால உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்பதையும் புரிய வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எனக்கு இருக்கு இல்லையா? அப்போ பரமேஸ்வரனை கூப்பிடாது நீங்க யாகம் பண்றது சரியா? அவர் இந்த வீட்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டவர், இந்த வீட்டினுடைய மாப்பிளை. அப்படி இருக்கும் பொழுது மாப்பிள்ளைய கூப்பிடாதக்கு வீட்டுல ஒரு விசேஷம் பண்ணினா அது உற்றார் உறவினர் சுற்றார்களுக்கு மத்தியில் நமக்கு நல்ல பெயரை தரவே தராது. அதனால நீங்க அவரை கூப்பிட்டுருக்கணும் இல்லையா? சரி மாப்பிள்ளை தான் வேண்டாம், இத்தனை தேவர்களை இங்க கூப்பிட தெரியறது. அப்படி இருக்கும் பொழுது பரமேஸ்வரன் இவர்களுக்கெல்லாம் மேலோங்கி இருக்கக்கூடியவர் இல்லையா? அப்படிப்பட்ட தேவதேவனான பரமேஸ்வரனை தாங்கள் அழைக்கவில்லை, மகாதேவனை அழைக்கவில்லை, அவருக்கு என்று தர வேண்டிய ஹவிர்பாகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு இல்லை. இது யாகத்தின் பலனை பூர்த்தியாக உங்களுக்கு தராதுப்பா. அதற்காகவாவது நீங்கள் பரமேஸ்வரனை அவரிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு தெரியாம பண்ணிட்டே நீங்க வந்து யாகத்தை நடத்தி கொடுங்கள் என்று ஒரு வார்த்தையை கேளுங்கள் அப்படின்னு சொல்றாளாம். பரமேஸ்வரன் அப்படியெல்லாம் நீங்க கூப்பிடணும்னு சொல்லி பாக்குறா. தக்ஷனா இன்னும் நாலு வார்த்தை நறுக்குன்னு பேசுறார். நீ யாரு எனக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு? உனக்கே நான் அப்பா, என்ன செய்யணும், யாரை கூப்பிடணும், என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். நீ வந்து எனக்கு இந்த எடுத்துரைக்கிற வேலையெல்லாம் பண்ணாத, வேணும்ட்டு தான் நான் கூப்பிடல, எந்த விதமான ஒரு சம்பந்தமும் எனக்கு அவரோடு வேண்டாம் அப்படின்னு சொல்லித்தான் நான் கூப்பிடல அப்படின்னார். அம்பிகை பார்த்தாள், இல்லப்பா இது நியாயம் கிடையாது என்று கடுமையாகவும் சொல்லி பார்க்கிறாள்.
அதற்கும் தக்ஷன் செவி சாய்க்கவில்லை. பார்த்தா இந்த யாகமே நடக்கக்கூடாது என்று அந்த வேள்வியில், வேள்வி அக்னி இருக்கோ இல்லையோ, அதில் இறங்கி தன்னுடைய பிராணனை போக்கிக் கொண்டாளாம் அம்பிகை. அப்போ தாக்ஷாயணி அக்னியில இறங்கினது தெரிஞ்ச பரமேஸ்வரன் மனதளவுல ரொம்ப ரொம்ப ஒரு உக்ரம் ஏற்பட்டு அங்கேந்து வந்து இந்த யாகத்தை அவருடைய அம்சங்களை வைத்து யாகமானதை முழுக்க நடக்க விடாம செய்யறார். அது மட்டுமல்ல, அம்பாள் இந்த மாதிரி ஒரு கதிக்கானாளேன்னு சொல்லி ருத்ர தாண்டவம் ஆடுகின்றாராம். பரமேஸ்வரனுடைய ருத்ர தாண்டவத்தை இந்த பூமி ஒரு அளவுக்கு மேல தாங்க முடியாது இல்லையா? அப்போ அத்தனை பேரும் மகாவிஷ்ணுவின் இடத்துல போய் பிரார்த்தனை பண்றா. தேவர்கள் எல்லாருமாக மகாவிஷ்ணுட்ட போய் பிரார்த்தனை பண்றா, நீங்க நினைச்சா மட்டும்தான் பரமேஸ்வரனுடைய இந்த ரௌத்ரமானது குறையும், இல்லைன்னா நம்ம எல்லாருக்குமே அழிவுதான், அதனால நீங்க எப்படியாவது செல்லுங்கள் என்று சொல்ல, அதே நேரத்தில் பரமேஸ்வரன் தன்னுடைய ஜட்டாமுடியில் அதுல இருந்து ஒவ்வொரு ரோமம் அப்படி விழருது, அந்த ரோமங்களில் இருந்து ஒவ்வொரு ருத்ரர்கள் உருவானாலாம். அப்படி பதினோரு ரோமங்கள் கீழே விழ ஏகாதச ருத்ரர்கள் உருவானாம். இப்போ இந்த ஏகாதச ருத்ரர்களுக்கு முன்னாடி மகாவிஷ்ணுவானவர் ஆச்சரியமா தோன்றினாராம். தோன்றிய மகாவிஷ்ணுவை பார்த்த கணமே ஏகாதச ருத்ரர்களுக்கும் இருந்த அந்த ரௌத்ரமானது குறைஞ்சது. அப்படி குறைஞ்சதோ இல்லையோ, பெருமாளிடத்தில் அவர்களுடைய கிருத்தஜையை தெரிவிக்க ஏகாதச ருத்ரர்களுக்கும் ஏகாதச மூர்த்தியாக மகாவிஷ்ணு தோன்ற, அந்த ஏகாதச மூர்த்தியாக இந்த திருநாங்கூர் க்ஷேத்திரத்துல நீங்க எப்பொழுதுமே இருக்கணும் என்று அத்தனை பேரும் கேட்டுக்கொண்டார். அத்தனை ருத்ரர்களும் கேட்டுக்கொள்ள பெருமாள் அப்படி இருந்தார். ஒவ்வொரு மூர்த்தியும் ஒவ்வொரு இடத்துல இருந்து அப்படித்தான் வரார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்படி பதினோரு மூர்த்திகளாக தோன்றிய பெருமான்ல இந்த பெருமாள் எங்கேருந்து வந்தார் அப்படின்னு பார்த்தா, திருவிடந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்திலிருந்து எழுந்தருளிய பெருமாளாக இங்க திருத்தேவனார் தொகைக்கு வருகின்றார். அத்தனை தேவர்களும் இங்க இருக்கக்கூடிய பெருமாளை பிரார்த்தித்து அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணினாராம். இப்ப இங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா தெய்வநாயகன் அப்படின்ட்டு பெயர். அதே போல பெருமாளுக்கு மாதவ பெருமாள்னு பேரு. தெய்வநாயக்கன்கிற பெயரை விட மாதவ பெருமாள்ங்கிற திருநாமம் தான் ரொம்ப ஸ்லாகிச்சு மாதவ பெருமாள் கோவில்னே தான் சொல்கின்றார்கள். அப்படி மாதவன் கோவிலாக இருக்கின்றது. தாயாருக்கு மாதவ நாயகி அப்படின்னு திருநாமம் இருக்கின்றது. அதே போல கடல் மகள் நாச்சியார் அப்படிங்கிற திருநாமமும் இருக்கு. சோபன விமானம், சோபன புஷ்கரணி, தேவசபா புஷ்கரணி அப்படின்ட்டு இரண்டு புஷ்கரணி. கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்துல பெருமாள் இருக்கார். திருமங்கை மன்னன் பத்து பாசுரங்கள் அழகாக பாடுகின்றார். அப்படிப்பட்ட திருத்தேவனார் தொகை என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்தில் வீற்றிருக்கும் மாதவ பெருமாளை வணங்கி அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.